திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறை. தலம் திரு Thonipuram. இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். சங்கமரும் முன்கை மட மாதை ஒரு பால்வுடன் விரும்பி அங்கமுடல் மேல் உற அணிந்து பிணி தீர அருள் செய்யும் எங்கள் பெருமானிடம் என தகும் முனைக்கடலன் முத்தம் துங்கமணி இப்பைகள் கரைக்கு வரு Thonipuram மாமி. சல்லரி யாழ்முழவும் முந்தை குழல் தாளமது இயம்ப கல்லறிய மாமலையர் பாவை ஒரு பாகம் நிலை செய்து அல்லறி கை ஏந்தி நடம் ஆடு சடை அண்ணலிடம் என்பர் சொல்லறிய தொண்டர் துதி செய்ய வளர் Thonipuram மாமி. வண்டரவு கொன்றை வளர் புன்சடையின் மேல்மதியம் வைத்து பண்டரவு தன்னறையில் ஆர்த்த பரமேட்டி பழி தீர கண்டரவ உன் கடலின் நஞ்சமமுதுண்ட கடவுள் ஊர் தொண்டரவர் மிண்டி வழிபாடு மல்கு Thonipuram மாமி. கொல்லை விடை ஏருடைய கோவணவன் நா அணவும் மாலை ஒல்லை உடையான் அடையலார் அரணம் ஒள்ளழல் விளைத்த வில்லை உடையான் மிக விரும்பி பதி மேவி வளர் தொண்டர் சொல்லை அடைவு ஆக இடர் தீர்த்தருள் செய் Thonipuram மாமி. தேயும் மதியம் சடையிலங்கிட விலங்கல் மலி காணில் காயுமடு தின்கரியின் ஏருரிவை போர்த்தவன் நினைப்பார். தாயென நிறைந்ததொரு தன்மையினர் நன்மையொடு வாழ்வு தூய மறையாளர் முறை ஊதி நிறை Thonipuram மாமி. பற்றலர்தம் முப்புறம் எரித்தடி பணிந்தவர்கள் மேலை குற்றமது ஒழித்தருளு கொள்கையினன் வெள்ளில் முதுகானில் பற்றவன் இசை கிளவி பாரிடமது ஏத்த நடமாடும் துற்ற சடை அத்தன் உரைகின்ற பதி Thonipuram மாமே. பண்ணமரும் நாள்மறையர் நூல்முறை பயின்ற திருமார்பில் பெண்ணமரும் மேனியினர் தம் பெருமை பேசுமடியார். மெய்த்தின் அமரும் வல்வினைகள் தீர அருள் செய்தல் உடையான் ஊர் துண்ணென விரும்பு சரியை தொழிலர் Thonipuram மாமே.
தென்திசை இலங்கை அரையந்திசைகள் வீரம் விளைவித்து வென்றி இசை புயங்களை அடர்த்தருளும் வித்தகனிடம் சீர். ஒன்றிசை இயல் கிளவி பாடமயில் ஆடவளர் சோலை துன்று செய்ய வண்டு மலி தும்பி முரல் Thonipuram ஆமே. நாற்றமிகு மாமலரின் மேலையனும் நாரணனும் நாடி ஆற்றல் அதனால் மிக அளப்பரிய வண்ணம் எரியாகி ஊற்றமிகு கீழ்வுலகும் மேல் உலகும் ஓங்கி எழு தன்மை தோற்றமிக நாளும் அறியான் உறைவு Thonipuram ஆமே. மூடுதுவர் ஆடையினர் வேடம் நிலை காட்டும் அமன் ஆதர் கேடுபல சொல்லிடுவர் அம்மொழி கெடுத்து அடைவினான். அக்காடுபதியாக நடமாடி மட மாதொடு இரு காதில் தோடுகுழை பெய்தவர் தமக்கு உறைவு Thonipuram ஆமே. துஞ்சிருளில் நின்று நடம் ஆடிமிகு Thonipuram மேய மஞ்சனை வணங்கு திருஞான சம்பந்தன் சொல்மாலை. தஞ்சமென நின்று இசை மொழிந்த அடியார்கள் தடுமாற்றம் வஞ்சமிலர் நெஞ்சிருளும் நீங்கி அருள் பெற்று வளர்வாரே. பஞ்சமிலர் நெஞ்சிருளும் நீங்கி அருள் பெற்று வளர்வாரே. திருச்சிற்றம்பலம்.